நண்பர்களே, வண்டி வேறு மாட்டிக்கிச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்னு. அங்கே பாருங்கள் பஞ்சாப் செட்டு எவ்வளோ பயங்கரமாக இருக்குது.
ஓகே ஓனை
நண்பர்களே, கற்பூரவள்ளி கற்பூரவள்ளி வெத்தலை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வெத்தலை.
அதாவது ஒரிஜினல். இது வந்து ஒரிஜினல். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிறது வந்து இதோட சின்னதாக இருக்கும்.
ஒரிஜினல்.
அது வந்து ஜெராக்ஸு, இது வந்து ஒரிஜினல்.
இது வந்து ஒரிசா, அதாவது வெஸ்ட் பெங்காலில் தான் அது கிடைக்கும்.
வெஸ்ட் பெங்காலில் தான் கிடைக்கும், நம்ம ஊருக்குலாம் கிடைக்காது.
ம்.
இங்கே பாருங்கள், இதுதான் கற்பூரவள்ளி வெத்தலை ஒரிஜினல். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா?
இதனுடைய சுமலை ஒரு மாதிரி நல்லா இருக்கும், துளசி மாதிரி.
ஆ
சாப்பிட்டா தான் தெரியும், துளசி மாதிரி சுறு சுறு சுருன்னு ஒரு மாதிரி இருக்குது.
வாசனை ஒன்றும் வரல.
வாசம் வராது. சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் வெறும் வெத்தலை.
அப்படியா?
ஆமாம், அது வேண்டியில் விட இங்கே இதை காமிச்சா போதும்.
பார்த்துங்க, நிறைய வச்சுருக்காங்க.
பெட்டி கடை காமிச்சா இதுதான்.
ஏதாவது இதில் ஏதாவது ஒரு நற்குணங்கள் நன்மைகள் நிறைய இருக்கா?
நிறைய நிறையா இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா இருக்குது இதில்.
ஓகே ஓகேண்ணா. நம்ம தமிழ்நாடு வண்டி மொத்தம் எத்தனை நிற்கும்?
7 8 7 6 வண்டி 7 வண்டி நிற்கிது.
7 வண்டி தமிழ்நாட்டு வண்டி. நண்பர்களே கிளம்பியாச்சு. டிரைவர் என்ட்ரி பண்ண போயிருக்காரு. என்ட்ரி பண்ணி கேட் பாஸ் அவுட் பண்ணதும் அப்படியே கிளம்ப வேண்டியது தான். வெளியில் வந்தோடனே ஒரு பிஜிஎம் வந்துட்டான்டா வந்துட்டான்டா காலை அந்த மாதிரி போடலான்னா, பட்டு ஏற்கனவே லேட் ஆகி போச்சு. நேற்று நைட்டு லோடு எத்தனை வண்டி, மணி பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுது இப்போ சாயந்தரம். இப்போ தான் வெளியவே கிளம்புறோம் பார்த்தீங்களா. ரெண்டு டயரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா. இங்கேயே செகண்ட் ஹேண்டில் விற்கிறாங்க டயரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக கம்மியானு தெரியல. 16,000 ரூபா இந்த ரெண்டு டயர். இப்போ பார்த்தீங்கன்னா லோடெலாம் ஏற்றிக்கிட்டு பில்லு வாங்கிட்டு மறுபடியும் அதே பஞ்சர் கடைக்கு வந்துட்டோம். எதுக்குன்னா அந்த டயரை மாற்றிக்கிட்டு அந்த அதில் மெயின் ஆக்சில் போட்ட டயரை கழட்டி மறுபடியும் ஸ்டெப்னிங் மாற்றிட்டு ஸ்டெப்பு அந்த டயரை வந்து பஞ்சர் போட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் காற்று ஏறிட்டுக்குது. ஏறின உடனே நேராக இது தூக்கி அதில் மாட்டிக்கிட்டு அட்வான்ஸ் வாங்கணும், வாங்கினோடனே அப்படியே சூட்டு விட வேண்டியது தான். அங்கே பாருங்கள் பஞ்சாப் செட்டு எவ்வளோ பயங்கரமாக இருக்காருன்னு. நல்லா ஒரு ஃபாரின் இது ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர்லாம் பயங்கரமாக இருப்பாங்களா அந்த மாதிரி இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறோம், எங்கே இருக்கோம்னா ஃப்ரீ இதாப்பா ஃப்ரீயாக லட்டுலாம் கொடுக்குறாங்க.
டீ குடிக்க வந்தோம். டயர்லாம் மாட்டிக்கிட்டு அட்வான்ஸ் 7 மணிக்கு மேலே போடுறாங்களாமா. போட்ட உடனே கிளம்ப வேண்டியது தான். Wait and watch. இந்த வண்டி பாருங்கள், ரொம்ப நாளாக இங்கே நிற்கும் போல். வண்டி டிரைவர் விட்டுட்டு போயிட்டாங்களா இல்லை என்ன கம்ப்ளைண்ட்னு தெரியல.
A few moments later.
நண்பர்களே, மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. நேற்று நைட்டு லோடு ஏற்றுனது. நேற்று நைட்டு கரெக்டாக 8 மணி, கரெக்டாக 24 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் கிளம்பல, அதே இடத்துல தான் இருக்கும். 5 மணிக்கு பாஸ் பண்ணி இங்கே வந்து பஞ்சர்கள் நிறுத்திட்டு பஞ்சர்லாம் ஓட்டி டயர்லாம் பார்த்துட்டு அப்படியே உட்காந்து இப்போ தான் பணம் போட்டிருக்காங்க, அட்வான்ஸ் பணம். டிரைவர் அங்கே அந்த ஜிந்தால் கம்பெனிக்கு போனோம் பார்த்தீங்களா, அங்கே போய் பணம் பார்த்துட்டு அங்கே இல்லைன்ட்டு வந்திருக்காரு, நடந்து வந்திருக்கிறாரு. சரி, அப்படியே குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு இஞ்சி பூண்டு அரிச்சிட்டு இருக்கிறேன். ஏதோ முட்டை வாங்கிட்டு வராமா, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல. தெரிஞ்சால் நான் அடுத்து கண்டினியூவாக பாருங்க தெரியும். அப்படியே கிளம்புறது தான். வேற என்ன என்னமோ நினச்சேன், சொல்றது முன்னாடி என்னமோ நினச்சேன் மறந்துட்டேன். சரி, போர் அடிச்சிச்சா நம்ம வீடியோ தான் போட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன். நானே பார்ப்பேன் வீடியோ பார்த்து ஏதாவது ஒரு குறை நிறைகள் ஏதாவது ஒரு இது இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். அதனால அப்படியே ஒரு பக்கம் வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன். போர் அடிக்குதுடா. அப்புறம் 10 வீடியோ பார்த்து நம்ம வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்ல, ஏதாவது மாற்றம் இருக்கா, நமக்கு போர் அடிக்குதா, இல்லை எனக்கே வந்து போர் அடிச்சிச்சு இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிருக்கலாம், இந்த இடத்துல ஓட்டிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அடுத்த வீடியோவில் அதை அப்படியே கரெக்ட் பண்ணிக்குவேன். அதான். இப்போ ஒரு காரை பார்த்தீங்களா, அந்த கார் வந்து இந்த இடத்தோட ஓனர். இது வந்து தாபாவுக்கான பார்க்கிங் இது. அது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் என்ன வேறு லைட்டு போட்டு சமைக்கிறது எனக்கு தெரியல. திடீர்னு அவரை வந்து கூப்பிட்டாரு, என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு, எதுக்கு வண்டியில சமைக்கிற, எதுக்கு என் வண்டி எதுக்கு நிறுத்திருக்கிற, தாபாவுக்கு நிறுத்திருக்கிறேன். இல்லைங்க நான் பச்சர் கடைக்கு நிறுத்திருக்கேன் அப்படின்னா. சரி 100 ரூபா ஃபைன், 100 ரூபா பார்க்கிங் காசு கொடு அப்படின்னாரு. எதுக்கு அப்படின்னா, வண்டியில நீ எதுக்கு வண்டியில சமைக்கிற, நான் தாபா கட்டி உனக்கு, நான் உங்களுக்கு தாபா கட்டி நான் உங்களுக்கு விட்டா நீங்க ஈஸியாக வண்டியில சமைச்சிட்டு போயிருவீங்களா, நான் என்னடா பண்றது, ஒழுங்கு முறையாக காசு கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னாரு. மிரட்டினாரு. நான் ஜாலியாக சொல்றேன். சரி இல்லைங்க டிரைவர் இல்லைங்க, டிரைவர் பணம் எடுத்துட்டு வந்தோடனே வந்து கொடுக்குறேன் அப்படின்னா. சரி நான் போய் செக்யூரிட்டி அனுப்பிச்சு விட்றேன், பணத்தை கொடு, 100 ரூபா கொடு அப்படின்னாரு பார்க்கிங் சார்ஜ். சரி ஓகே தரேன், என்னப்போ அப்படின்னா திட்டிட்டு போறாரு.
क्या प्रॉब्लम? ठीक है, நான் காடி எடுத்துக்கிறேன், விடு.
गाड़ी मत लेके आ जाना पार्किंग में।
ठीक है பாய், ठीक है, நோ ப்ராப்ளம்.
பார்க்கிங்லேருந்து கிளம்பிட்டோம். அப்புறமா சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. அப்புறம் வண்டி வேற மாட்டிக்கிச்சு. இந்த பாருங்க எவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்னு, எவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு இந்த நட. ஆனால் உண்மையிலுமே சே போங்க, செம்ம கடுப்பாகுது. இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்னு. மெயின் ஆக்சிலில் பாதி டயர் இறங்கிருச்சுங்க, கடுப்பாகுது.
ஓ பார்த்தீங்களா, சல்லுன்னு அதில் போகிறதுக்கு அவர் இதில் வந்துட்டார். ஒவ்வொரு வண்டியும் நிறுத்தி கேட்டுட்டு இருக்கிறோம், யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. சார் பாருங்க எப்படி வண்டி மாட்டிருக்குன்னு. இந்த ரைட் சைடு கூட அவ்வளோவா இல்லைங்க, லெஃப்ட் சைடு தான் செம்மையாக மாட்டிக்கிச்சு. மணல் சரியாக கவனிங்க. இந்த ரோட்டில் அங்கே பங்க் ஒன்று இருக்குது, அங்கே அடிக்கல அப்படின்ட்டு இந்த ரோட்டில் போகிறதுக்கு அவர் தள்ளி அந்தாட்டம் வந்துட்டார். லெஃப்ட்டில் ரைட்டில் கட் பண்ண, லெஃப்ட்டில் கட் பண்ணுறேன்னு நினச்சி அப்படி நேராக வந்து ரைட்லேயே போய்க்கலாம் அப்படின்னு இந்த இடத்துல மாட்டி கடைசியில் வண்டி மாட்டிக்கிச்சு. ஸோ போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம் கயிறு இழுத்துக்கிட்டு. அந்த வண்டி தான் கேட்டிருக்கு, பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஆனால் அமௌண்ட்டு கேட்டாங்க. அமௌண்ட்டு பிரச்சனை இல்லை, ஹெல்ப் பண்ணால் போதும் நமக்கு. ஏன்னா வண்டி எப்படி மாட்டிருக்கு பாருங்க. இந்த நட உண்மையாலுமே நான் அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க வண்டி அடியில் கயிறு போட்டு அப்படியே இழுத்துட்டு இருக்கிறோம். செம்ம இது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை, வண்டி வரிசையாக வந்துகிட்டே இருக்குது.